பெருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானூரும் ஆணைமூத்தனை காதலால் குப்புவாரதம் கை இன்றைய வீடியோ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது சனிப்பெயர்ச்சி சனி பயிற்சி அப்படிங்கிற பார்க்க போறோம் முதல்ல என்னுடைய குலதெய்வத்தையும் காவல் தெய்வத்தையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி நான் இந்த பதிவை தொடரேன் அதாவது சனி பயிற்சி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சனி பகவான் தமிழ் சரியான தமிழ் வருடம் குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இரவு மணி ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு இதுவே ஆங்கில தேதி அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி வருஷம் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பது தமிழ் வந்து பங்குனி பதினஞ்சு தேதி இந்த தேதியில இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசிலிருந்து மீனராசிக்கு ராசிக்கு போகிறாங்க போறாங்க சனி பகவான் அதாவது இதுவரைக்கும் தன்னுடைய சொந்த வீடான கும்ப வீட்டில் மூலத்திரிகோண வீட்டில் இருந்து மீன வீட்டுக்கு பிரவேசிக்கிறது அப்படிங்கிறத பத்தியும் இதனால ஏற்படக்கூடிய படன்களை பத்தியும் தான் நம்ம வந்து பார்க்கறோம் இதில் பன்னெண்டு ராசிக்கு என்ன விதமாக படங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம் பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனி வீடியோவும் பார்க்குறோம் இதில் சனி பகவான் யார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சூரியன் புத்திரன் தான் சனி சனியின் புத்திரன் மாந்தி அதாவது சனியின் புத்திரன் வந்து மாந்தி அல்லது குளிகன் சொல்லுவாங்க இதுல சனியினுடைய நிலை அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி வந்து மேற்கு திசைக்கு அதிபதி மேற்கு திக்குக்கு அதிபதி சூரியன் கிழக்கு உதித்து மேற்கு மறிகிறாங்க அதுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய பிளானட் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் அதாவது ஏ பன்னெண்டு ராசிகளில் காலபிருஷனுக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம்பீட்ல உச்சமடையக்கூடியவரும் மேஷத்தில் நீச்சமடையக்கூடிய ஒரு இந்த சனி இருள் கிரகம் என்றும் நீதி கிரகம் என்றும் நீதி பாரபட்சமற்ற நீதிமக நீதிவான் அப்படின்னும் நம்ம பார்க்கறோம் அதாவது வந்து ஒரு நீதிபதி என்ன பண்றாங்க அப்படின்னா தவறுகளை விசாரிச்சு மரண தண்டனையாக இருக்கலாம் ஆயுள் தண்டனையாக இருக்கலாம் தங்களுடைய உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு நீதி வழங்குறாங்க அந்த ஒரு தன்மையில தான் சனி பவான் அப்படின்ற ஒரு கிரகம் அமைப்பு அப்படிங்கிறது அவருக்கு ஈவு இறக்கம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது அப்படின்ற அச்சம் வந்து மக்களிடையே நிறைய இருக்கு அப்படிலாம் கிடையாது ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய ஜாதகத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய கர்ம வினைகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கான சரியான பலாபலன்கள் என்ன அப்படிங்கறது கொடுக்குறதுல சனி பவன் வந்து சரியான ஒரு நிலையில் இருக்கிறாரு தான் நம்ம அவரை வந்து நீதிமான் அப்படின்னு சொல்றோம் அவருக்கு வச்சிருக்க பேர் வந்து ஒரு சரியான பேர் தான் இவர் வந்து மேஷத்தில் நீச்சமடைகிறார் அப்படிங்கிறதுனால மேசராசிக்காரங்களை பாதிக்க மாட்டார் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு இந்த பன்னெண்டு ராசிகளில் முதலாவது ராசியில் தான் சனி பவான் நீச்சம் அடைகிறாரு சனி பொறுத்த வரைக்கும் சனி பவான் பொறுத்த வரைக்கும் மேற்கு திக்கில் தான் பலம் அதிகம் அதாவது மேற்கு திக்கு அப்படின்னு பார்க்கும்போது மிதனம் துலாம் கும்பம் மேற்கு திசை இதில் கும்ப ராசியில் திக் பலம் அடைகிறாங்க ஒரு ஜாதகத்தில் ஏழாம் வீட்டில் சனி பகவான் நிற்கும் போது அந்த சனி பவானுக்கு வந்து ஏழாம் வீடு மேற்கு வீடு அப்படின்னு பேரு அங்கே திக் பலம் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்து பலம் அடைகிறாங்க சனி இப்படிப்பட்ட சனி பவான் மக்களிடையே ஒரு தவறான கருத்திருக்கு சனி வந்து ஒரு இருள் கிரகம் சனி பகவான் வந்து ஒரு துன்பங்களை மட்டும் தரக்கூடிய ஒரு கிரகம் ரெண்டரை ஆண்டு அதாவது மொத்தம் ஏழரை ஆண்டுகள் அவருக்கு வந்து துன்பம் கொடுக்கறதுக்கு மட்டுமே அதிகாரம் கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க அந்த மாதிரிலாம் கிடையாது நவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பணிகளை செய்வாங்க அதில் ஒன்பது கிரகமும் இணைஞ்சால் மட்டும்தான் ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும் அதில் சனி பகவானுடைய பங்கு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு இடத்துல இருக்கும் இதில் நம்ம பார்க்குறது சனி பயிற்சிக்கான பலன்கள் சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டம் அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ்னு சொல்கிறோம் ரெண்டரை ஆண்டு காலகட்டம் வந்து மீனராசியில் ராசியில பயிற்சியாக இந்த சனி பவான் மீனராசிக்கு சனிமான் பேச்சு பயிற்சி இதே சமயத்தில் அந்த வீட்டு அதிபதியான குரு பகவான் தன்னுடைய வீட்டுக்கு நாலாம் வீடான மிதினத்துல தன்னுடைய சொந்த ராசி நட்சத்திரத்திலேயே பிரவேசிப்பாங்க அதாவது குரு பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் அதுல புனர்பூச நட்சத்திரத்தில் பிரவேசிப்பாங்க சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்துல பிரவேசிப்பாங்க ஆகையால் இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்பவும் ரொம்பவும் உத்தமமான பலன்களை மக்கள் பொதுமக்களுக்கு வணிகம் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு குருமார்களுக்கு ஆன்மீகத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொது சேவையில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு பொது காரியங்கள் அதாவது இறை இறை காரியங்கள் இதிலெலாம் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டமும் ரொம்ப சிறப்பான உன்னதமான உத்தமமான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிதான் இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறத அமைஞ்சிருக்கு சனி பகவான் மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பேச்சு பலன்களை சொல்ல முடியாது சனி பகவான் மற்ற வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராகிது இவங்களுடைய பேச்சியின் அடிப்படையில் தான் தன்னுடைய பலன்களை முழுமையாக ஒரு ராசி கொடுப்பாங்க இதில் வந்து நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ராசி அமைப்பு இந்த கோச்சார ரீதியில் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபம் கடகம் துலாம் மகரம் மற்றும் கன்னி இந்த ஆறு வீடுகளுக்கும் மிகவும் உன்னதமான பலன்களையும் மற்ற ஆறு ராசிகளான மேஷம் மிதுனம் சிம்மம் விருச்சகம் விருச்சகத்துக்கு கூட நல்ல பலன்களை செய்யும் அதில் துலாமுக்கு மட்டும் வந்து ரொம்ப உத்தமமான பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது ஆனால் ராசிக்கு அதிக நட்புலன்களை தரும் மகரத்துக்கு உன்னத பலன்களை தரும் கும்பத்துக்கு இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் குறைஞ்சு இனி நல்ல ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும் இந்த ஆறு ராசிகளுக்கு அதாவது மேஷ ராசிக்கு துன்பம் அப்படின்னு எடுத்துட்டா கூட ராசிக்கு நல்லா இருக்கு ராசிக்கு நல்லா இருக்கு காட்டிலும் விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு ராசிக்கு நல்லா இருக்கு மகர ராசிக்கு நல்லா இருக்கு இந்த ராசி இந்த ஆறு ராசிகளுக்கும் நட்பனங்களும் மற்ற ஆறு ராசிகளுக்கு பெரிய கெடுதல் இல்லை அப்படின்ற ஒரு நல்ல வார்த்தையை சொல்லி நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம் பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஏழ்றட்சி பாதிக்குமானால் நிச்சயமா பாதிக்காது உங்களுக்கு ஒண்ணுமே செய்யாது ஒரசவே ஒரசாது ஏழ் வந்த தடமும் தெரியாது போன விதமும் தெரியாது சுப விரய செலவுகள் உங்களுக்கு உண்டு அது செப்டம்பர் மாசத்துல நடக்கும் அப்ப அசுப விரயங்களை தவிர்க்கலாம் விரயங்களை நீங்களே ஏற்பாடு பண்ணுங்க வீடு கட்டுறதா இருக்கலாம் திருமணம் செய்யறதா இருக்கலாம் ஒரு குழந்தைக்கு காதணி விழாவாக இருக்கலாம் பால் கச்சுறதா இருக்கலாம் ஒரு பெ பொண்ணுக்கு வந்து பெரிய பொண்ணானதுக்கு ஃபங்க்ஷன் பண்ணுறதா இருக்கலாம் இந்த மாதிரியான சுப விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமா இந்த ஆண்டு நடக்கும் அசுபமான பலன்கள் இந்த பரணி நட்சத்திரத்துக்கு இந்த சனி பயிற்சியில் இருக்கான்னா நிச்சயம் இல்லை ரொம்ப அற்புதமா இருக்கு அன்பான மேசராசி நேர்களே அதாவது மேஷம் அப்படின்னாலே காலபுருஷனுடைய முதலாவது வீடு இந்த ராசிக்கு என்ன ஒரு அமைப்புன்னு கேட்டீங்கன்னா மேஷம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த வீட்டில் ஒரு ஜோசியர் கண்டிப்பா இருப்பாங்க மேஷம் அப்படின்னாலே ஜோதிடம் வேதம் ஞானம் இந்த மாதிரியான நற்குணங் நற்குணங்களை உடைய ராசி நற்குணங்களை உடைய குடும்பத்தில் தான் ஒரு மேஷம் வந்து பிறக்கும் மேஷம் அப்படிங்கிறது ஆடுங்க ஆடு இந்த ஆடையும் முதலாவது கொடுத்தாங்க அப்படின்னா எங்கேயுமே முந்தி கொண்டு போகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஆட்டுக்கு தான் இருக்கும் ஆடு அப்படின்ற ஒரு விலங்கு வந்து மேஷத்துக்கு கொடுத்துருக்காங்க இது வந்து ஒரு நல்ல ஒரு மங்களமான ஒரு சின்னம் மங்கள தான் செவ்வா அவருடைய வீடு தான் மேஷ வீடு இந்த மேசராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய சனிப்பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எப்படி இருக்குன்ற பலன்களை தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆர்வத்தோடு இருக்கிறது நமக்கு தெரியுது மேசராசிக்கு நல்ல பலன்கள் கொடுக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியோட தான் இந்த வீடியோக்குள்ளேயே நீங்கள் வந்திருப்பீங்க தயவுசெய்து இந்த வீடியோ வந்து முழுமையா பாருங்க நிறைய பலன்களை தெளிவா விரிவா விளக்கமாக நம்ம கொடுத்துருக்கோம் முழுமையான வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும் மேஷம் அப்படின்னாலே ஒரு நல்ல ராசி நற்குணங்கள் நிறைய உடைய ஒரு ராசி மேஷம் அப்படின்னா ஒரு துடிப்பு ஒரு வேகம் ஒரு நல்ல குணங்கள் நிறைஞ்சிருக்கும் எப்பவுமே கோபம் இருக்கிற தான் குணம் இருக்கும் மேச ராசிக்காரங்க அதிகமாக கோவப்படுவாங்க கோவப்பட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா அங்க வந்து உண்மையும் பாசமும் அன்பும் இருக்கு அப்படின்னு அர்த்தம் தாய் அடிக்கிறதுக்காக தாய் வந்து கெட்டவன்னு சொல்லிட முடியாது தன்னுடைய குழந்தை வந்து ஒரு நல்ல வழியில போகணும் அப்படிங்கிறதுக்காக அவ அந்த ஒரு குணம் அப்படிங்கிறது மேச ராசிக்கு உண்டு மேஷம் எதுலையும் பதட்டப்படும் எதுலேயும் வேகப்படும் ஆனால் விவேகத்தோடு தான் செயல்படும் ஒரு ஆடு ஒரு மலை உச்சியில ஏறிடும் இறங்க தெரியாமல் தடுமாறிட்டு இருக்கும் அது போன்ற குணமுடையவங்க தான் அந்த மேசராசிக்காரங்க வந்த வழி திருப்பி போக தெரியாது ஒரு முதலீடுகள் போடுறதா இருக்கட்டும் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும் வேக வேகமாக ஆரம்பிச்சுட்டு அது எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாம சுற்றிட்டு இருப்பாங்க இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஜோதிடர் அணுகி அந்த ஜோதிடருடைய வழிகாட்டுதலின் பேரில் நீங்க நடந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெரிய வளர்ச்சியும் ரொம்ப ஒரு நல்ல எதிர்கால எதிர்காலத்தில் ஒரு பெரிய ஒரு இடத்துக்கும் பல பேருக்கு ஒரு முன்னுதாரணமாகவும் பல பேருக்கு நன்மைகள் செய்யக்கூடிய தான் மேச ராசிக்காரங்க வருவாங்க அதுக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜோதிடருடைய வழிகாட்டுதல் மேஷம் பிறருக்கு செய்யணும் பிறருக்காக பிறந்த பிறப்பு தான் மேஷம் அதாவது பொதுமக்களுக்கு ஒரு தலைவனா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேசராசி கிடைக்கும் மேசம் முதலாவது ராசியாக இருக்கு அப்படிங்கிறதுனாலே இவர்கள் வந்து தலைமை தாங்கக்கூடிய இடத்துக்கு வருவாங்க முதன்மையானவர்களாக வருவாங்க நாற்பது வயசுக்கு மேல பொதுமக்களுக்காகவே வாழ வேண்டிய ஒரு அமைப்பு யாருக்கு வரும்னு கேட்டீங்கன்னா மேஷத்துக்கு தான் வரும் அப்ப இது வந்து சமுதாயத்துக்கான மனிதர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா மேஷம் தான் தங்களுடைய குடும்பத்தையும் பார்த்துக்கணும் சமுதாயத்தையும் பார்க்கணும் சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய நல்லது கெட்டதுக்கும் போய்க்கணும் தன்னுடைய குடும்பத்தையும் அனுசரித்து கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு அமைப்பு எந்த ராசிக்கு உண்டு அப்படின்னு ராசிக்கு தான் உண்டு ஸோ அப்பேற்பட்ட உன்னதமான உத்தமமான ராசி ராசி அன்பர்களே உங்களுக்கு சனிப்பயிற்சி நன்மை செய்யுமா அப்படின்ற ஒரு கேள்வியோட நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க நிச்சயமாக சொல்கிறேன் உறுதியாக சொல்கிறேன் உங்களுக்கு வந்து சனிப்பயிற்சி நன்மை தான் செய்யும் ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னும்னா மேசராசிக்கு ரெண்டாம் வீட்டில் குரு ஆறாம் வீட்டுல கேது அஞ்சாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாங்க மே பதினாலாம் தேதி இன்னைக்கு குரு பயிற்சி வந்து உங்களுக்கு ரிஷபத்துலேருந்து இருந்து அணைக்கும் மனைக்கும் மே பதினெட்டாம் தேதி இன்னைக்கு கேது வந்து கன்னி இருந்து சிம்மத்துக்கும் பயிற்சி ஆகுறாங்க அதே காலகட்டத்தில் உங்களுக்கு பாதகஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில ராகுபகவான் பயிற்சியாகி மீனத்திலிருந்து பேர்ச்சியாகி சனி பவான் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போவாங்க மீனத்தில் இருக்க ராகுபகான் கும்பத்துக்கு வருவாங்க இந்த மாதிரியான ஒரு மாற்று அமைப்புகள் எல்லாமே பார்க்கும்போது உங்களுக்கு கிரக நிலைகள் அப்படின்னு கெணிச்சோம் அப்படின்னா உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துல சனி ராசிக்கு மூணாம் இடத்துல குரு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு மீண்டும் சொல்றேன் ராசியில உங்களுக்கு வந்து ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் விரயஸ்தானத்தில் சனி பவான் மூன்றாம் இடத்து குரு அஞ்சாம் இடத்துக்கு கேது பதினோராம் இடத்து ராகு இந்த அமைப்புகள் மொத்தமா நம்ம கவனிச்சு பார்க்கும்போது வருட கிரகங்கள் இந்த ஒரு அமைப்புல இருக்கும்போது இந்த வருடத்தை யார் வந்து நன்மை செய்வா யார் கெடுதல் செய்வா அப்படின்னு பார்க்கும்போது இந்த நான் சொன்ன நாலு கிரகங்களுமே நன்மை மட்டுமே செய்யும் தீமை செய்ய வாய்ப்புகள் இல்லை அதாவது மிதன ராசி அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி குரு பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் முடியவர் பன்னெண்டாம் வீட்டு அதிபதி மூணாம் வீட்டுக்கு வரும்போது மறைவஸ்தானாதிபதி மறைவுஸ்தானத்துக்கே வருவாங்க அப்ப இந்த அமைப்புக்கு வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்னு பேர் விபரீத ராஜயோகம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் தனவரையும் எதிர்பார்ப்பும் எதிர்பார்க்காத ஒரு சொத்து உங்களை தேடி வரும் ஆனா அது உங்களுடைய சொத்தா இருக்கும் சோ இந்த ஆண்டு தொடக்கமே ஒரு தனவரவோட உங்களுக்கு தொடங்கும் அப்ப திடீர்னு ஒரு ஒரு பணவரவு வருது அப்படின்னா தான் நீங்க கவனமா இருக்கணும் அந்த பணம் எந்த வழியில் வருது எந்த வழியில் செலவு பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் திட்டமிடல் தேவை அதாவது குடும்பத்தில் ஒரு தேவை இருக்கும் அந்த தேவைக்கு ஏற்ப மனம் பணமும் உங்களுக்கு தேடி வரும் ரெண்டாவது விஷயம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பேர்ச்சியாக கேது நன்மை செய்யுமா தீமை செய்யுமான்ற ஒரு கேள்வி ஏழரை சனி விரையச்சனி அப்படிங்கிற ஒரு பயம் இதெல்லாம் உங்களுக்குள்ள இருக்கிறது தெரியுது கண்டிப்பான முறையில் அஞ்சாம் இடம்ன்றது காதல் ராசி அப்படின்னு பேர் இப்ப மேச ராசிக்கு காதல் குடும்ப அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம கணிப்போம் குடும்பம் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்துல கேது குரு பவன் இவ்வளவு காலகட்டங்களா வந்து வக்ர நிலையில் இருந்தாங்க இதனால குடும்பத்துக்குள்ள வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள் ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு வந்திருக்கும் அதான் குடும்ப பிரச்சனை வெளியில சொல்ல முடியாது அதான் சிலர் இருப்பாங்க கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனையா இருக்கும் அதை மூணாவது நபர்கிட்ட போய் சொல்லிட்டு இருப்பாங்க மனைவி கணவனை விட்டுட்டு இன்னொருத்த போய் சொல்லிட்டு இருப்பாங்க இது தவறான ஒரு விஷயம் அப்படி தான் இந்த கடந்த காலகட்டங்களுடைய வழி வேதனைகளை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு யார்கிட்ட சொல்லுவோம் எப்படி சொல்லுவோம்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருப்பீங்க ஆனால் இந்த குரு பயிற்சியில் உங்களுடைய வாழ்க்கை துணையிட்ட நீங்கள் மனம் விட்டு பேசி அந்த பிரச்சனைகளை தீப்பீங்க ஸோ இது பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயம் கணவன் மனைவி தான் உறவுகளுக்குள்ளே சிறந்த உறவு அப்படிங்கிறது எல்லா உறவுகளும் வரும் போகும் ஆனால் கணவன் மனைவி வந்து ஒரு வாழ்க்கையில் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா பிரிவது கிடையாது வாழ்க்கை முழுவதும் அவங்க வந்து அவங்களுடைய பயணிக்கக்கூடிய ஒரு உறவு தான் கணவன் மனைவி உறவு அதனால தான் தாலின்ற ஒரு கான்செப்டை வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தில் கொண்டு வராங்க ரெண்டாவது மோதிரம்ன்ற ஒரு கான்செப்டுக்குள்ளேயும் மிகப்பெரிய ரகசியங்கள் ஒழிஞ்சிருக்கு ஏன் மோதிர விரலில் மோதிரம் போடுறாங்க அப்படின்றத நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கான விளக்கங்கள் உங்களுக்கு புரியும் எல்லா விரல்களையும் இணைச்சா பிரிக்க முடியாது ஆனால் பிரிச்சுக்கலாம் ஆனால் விரல் மட்டும் இணைச்சா பிரிக்க முடியாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து விரலில் இருக்குது அதனால தான் சில மதங்களில் வந்து விரலில் மோதிரம் போடுறாங்க ஏன்னா பிரியாத உறவு அப்படிங்கிறதுக்கு அதான் உதாரணம் ரெண்டாவது உங்களுடைய குறைகளை வந்து மனைவி புரிஞ்சுக்கிட்டு அவங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறதா இருக்கட்டும் ம மனைவியை புரிஞ்சுக்கிட்டு கணவன் நடந்துக்கிறதா இருக்கட்டும் இந்த மேசராசிக்கு இந்த சனிப்பயிற்சியில இது நடக்கும் இந்த சனிப்பயிற்சில இருந்து இது நடக்கும் விரயஸ்தானத்துல வந்திருக்கூடிய சனி பகவான் விரயத்தை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா விரயத்தை கொடுப்பார் விரயம் அப்படின்ற சொல்லுக்குள்ள ஒரு அழகான விஷயம் அடங்கியிருக்கு சுப விரயம் அசுப விரயம் அப்படின்ட்டு சுப விரையும் விரையந்தான் அசுப விரைமும் விரயம் தான் இதில் நடக்கப்படுவது சுப இதுதான் உங்களுடைய கேள்வி கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படும் போது சுப விரயங்களும் அசுப கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படும் போது அசுப கிரகம் அசுப விரயமும் ஏற்படும் அதில் இந்த ஏழரை தொடங்கக்கூடிய இந்த விரயச்சனியானது மேசத்துக்கு சுப விரயங்களாக தொடங்குது ஏன்னா அந்த சனி பகவான் வரக்கூடியது மீனராசின்ற சுபர் வீட்டில் நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த ஏழரை சனி தொடங்கக்கூடிய மீனராசியானது மேசத்துக்கு மீனம்ன்றது சுபர் வீட்டில் அந்த வீடு கொடுத்த குரு பகவானும் மூணாம் இடம்ன்ற விரைத ராஜயோக அமைப்புலையும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துலேயும் ஏறுறாங்க இந்த ஏழரி சனி பயிற்சி ஆகும்போது குரு நிற்கிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் இந்த அமைப்பு அப்படிங்கிறது சுப விரயத்தை கொடுக்கும் கணவன் மனைவியிடைய ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரு நிகழ்ச்சி ஒரு நீங்கள் நடத்தும் போது மனக்கசப்புகள் எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து வளரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மேஷத்துக்கு கிடைக்கும் இதில் மேஷத்துக்கு ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னு கேட்டீங்கன்னா இந்த சுபவிரயம்னு சொன்னோம் இல்லைங்களா கோயில் கட்டக்கூடிய அமைப்பு இந்த மேஷத்துக்கு இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி உருவாகும் கோயில் கட்டுறதுன்றது சாதாரண விஷயம் கோடி கோடியாக பணம் வச்சிருப்பாங்க அவங்களால கோயில் கட்ட முடியாது ஆனால் மேஷத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி ஆலயங்கள் கட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்கும் அதாவது ஒரு பழம் சொல்லுவாங்க ஊர் தான் தேர் இழுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு அப்போ இந்த வந்து தலைவன் அப்படின்ற அமைப்பு தான் மேசராசினுடைய அமைப்பு குடும்பம் காதல் உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குடும்ப உறவு பத்தி நம்ம நிறைய பேசணும் இது நாள் வரைக்கும் இருந்த கருத்து வேறுபாடு இந்த சமயத்துல வந்து நிவர்த்தி ஆகி கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை கொடுக்குது காரணம் உங்களுக்கு வந்து மூணாம் வீட்டில் மிதன் ராசியில குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதான் காரணம் மனம் விட்டு பேசுவீங்க கருத்து வேறுபாடுகள் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ரெண்டாவது காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம் இதை தான் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து காத்துட்டுப்பீங்க காதல் விஷயம் காதல் கசக்கு தையா அப்படின்ற ஒரு பாடல் கூட இருக்கும் காதல் எப்படி இருக்கும் சிம்ம வீட்டுக்கு கேது வர்றாங்க காதல் நல்ல காதலா கெட்ட காதலா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெளிவடையும் சிம்மம்ன்றது மேஷத்துக்கு ஐந்தாம் வீடு அதுதான் காதலை சொல்லக்கூடிய இடம் அங்கே கேது பகவான் வரும்போது மறைஞ்சிருந்த விஷயத்தெல்லாம் வெளிப்படுத்திடுவார் ரெண்டு காதல்களுக்கிடையே இருந்த ஒரு க ஒரு விஷயம் மறைவாக வச்சிருந்த ஒரு விஷயம் வெளிப்படையாக பேசுறீங்க அப்போ வெளிப்படையாக பேசினா என்னாகும் ஒன்று இது ஆகும் ஆகாதுன்ற ஒரு முடிவுக்கு வரீங்க காதல் வந்து ஒரு தெளிவான முடிவு வரும் இந்த பந்தம் வந்து நமக்கு தேவை அல்லது தேவையில்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரீங்க நல்ல உறவாக இருந்தால் எடுத்துக்க போகிறீங்க ஆகாதுன்னு தெரிஞ்சால் விலக போகிறீங்க அது இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு காதல சில கசப்புகள் மேசராசிக்கு கடந்த காலகட்டங்களில் வந்தது உண்மைதான் இல்லைன்னு மறக்க முடியாது உங்களுடைய ஜாதக அடிப்படையில் அதாவது லவ்ல வந்துட்டு ஒரு தெளிவான ஒரு ஒரு அக்செப்டன்ஸ் கிடைக்காமையோ அல்லது உங்கள்கிட்ட ஒரு உண்மை இல்லாத தன்மையிலே அவங்க நடந்துட்டு அந்த அந்த ஸ்பௌஸ் அப்படின்றவங்க அதில் ஒரு உண்மைத்தன்மை அவங்களுக்கு உங்களை பற்றின ஒரு உண்மைத்தன்மை தெரிஞ்சு இதில் மேசம்னாவே உண்மை நடக்கக்கூடியவங்க நேர்மையை நடக்கக்கூடியவங்க அதனால அடிக்கடி கோவம் வரும் அதனால மேஷத்திட்ட யாருமே அட்டாச் ஆக முடியாது அப்படி அட்டாச் ஆகுறாங்க அப்படின்னா அவங்க நீண்ட காலம் உங்க கூட பயணிப்பாங்க அர்த்தம் செவ்வாய் வந்து கோப கிரகம் வேக கிரகம் பட்டுன்னு கோபப்பட்டு பட்டுன்னு வார்த்தைகள் விட்டுரும் அது யார் உங்க கூட நீண்ட நாள் பயணிக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களை பற்றி முழுமையாக தெரிந்தவர்கள் உங்களுடைய குணம் உங்களுடைய அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் தெரிஞ்சவங்க மட்டும்தான் காலம் முழுக்க பயணிக்க முடியுங்க அப்ப சிம்ம மனையில் கேது வரும்போது தேவையில்லாத காதலான் முறிச்சு விட்டுடும் அது சரியான காதலான் அவங்க கடைசி வரைக்கும் உங்கள் கூட வருவாங்க அதாவது உங்களுடைய காதலுக்காக நீங்க காத்துக்கிட்டு இருந்தீங்க உங்க காதலை வெளிப்படுத்திட்டு காத்துட்டு இருக்கக்கூடிய காதல்களுக்கு ஒரு அக்செப்டன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம இங்கே சொல்றோம் இந்த காதல் அடையுமா அல்லது இந்த காதல் முடியுமா அப்படின்ற ஒரு காலகட்டம் வந்து தெளிவான முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் வந்து உண்மையான காதலர்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டா இந்த சனி பயிற்சி அமையுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு கும்பத்தில் வரக்கூடிய ராகு பகவான் கம்யூனிகேஷன் அதாவது கம்யூனிகேஷன் அப்படின்னா என்னங்க அதாவது ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க இந்த ஜாப்பில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் தொழில் வேலை உத்தியோகம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு ஏன்னா கும்பராசி தான் தகவல் தொழில்நுட்ப ராசின்னு பேர் இங்கே இருக்க தகவலை வெளியில் சொல்கிறதுக்கும் வெளியில் இருக்க தகவலை இங்கே கொண்டு வரதுக்கும் கும்பராசி தான் தொடர்புகளை ஏற்படுத்தும் கோயில் கோபுர கலசம் பேர் கும்பத்துக்கு அப்போ இந்த இடத்துக்கு ராகு வரும்போது வெளிநாட்டு தொடர்புகள் வெளிநாட்டுக்கு போகணும்னு காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும் அதே சமயத்துல உங்களுக்கு வந்துட்டு ஒன்பதாம் இடத்த திசை நடக்கிறவங்களோ பன்னெண்டாம் இடத்த திசை நடக்கிறவங்களுக்கோ வெளிநாடு போகக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக நீங்க காத்துக்கிட்டு இருந்த வாய்ப்பு தொழில் உத்தியோகம் உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமா கிடைக்கும் அதுல எந்த விதமான மாற்றுக்கிறதுக்கும் இடமில்லை அதே நேரத்துல உங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் நீங்க சொல்றது ஒன்று சொல்லுவீங்க அது வந்து சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட வந்து வேற மாதிரியா போகும் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இனி இருக்காது இனிமேல் நீங்கள் என்ன கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சரியான ஒரு வெளிப்படுத்தல் வந்து உங்களுக்கு இருக்கும் சரியா அது இடைப்பட்ட நபர்கள் திருத்தல் அப்படிங்கிறதுலாம் நீ மேசராசிக்கு இருக்காது அதே சமயத்தில் வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் இன்க்ரிமெண்ட் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும் இதே சமயத்தில் பெண்களால மேசராசிக்காரங்களுக்கு துன்பம் ஏற்படக்கூடிய தான் இந்த சனி காலகட்டம் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பெண்கள் விஷயங்களை வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உத்தியோகம் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு லேடிஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கணும் எப்போவுமே மேஷம் வந்து ரொம்ப கண்ணிமா நடந்தக்கூடிய ஒரு அமைப்புள்ளவங்க தான் அதே சமயத்தில் அவங்களுடைய போக்கு என்ன அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க அவங்க நம்மளை வெறுக்கிறாங்களா இல்லை நம்ம இருக்கிறது அவங்களுக்கு ஏதாவது இடையூறாக இருக்கா அப்படின்றத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து உங்களுடைய வேலைகளை செஞ்சுட்டு வரணும் அவங்க வந்து உங்களுக்கு நீங்கள் உங்களை வந்து அவங்க ஒரு போட்டியை கூட நினைக்கலாம் இவர் இருக்கிறது வந்து நமக்கு தொந்தரவா இருக்கே நமக்கு கிடைக்க வேண்டிய இன்க்ரிமெண்ட்டோ ப்ரொமோஷனோ அவர் கிடைக்கிதே அவர் இருக்கிறது நமக்கு தொந்தரவா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து சில தேவையில்லாத இடைஞ்சல்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம் அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொறுமை கவனம் உங்களுடைய வேலையை நீங்கள் பார்க்கறது அடுத்தவங்க வேலையை நீங்க செய்யாதீங்க அடுத்தவங்களுடைய விஷயங்களை நீங்க தலையிடாதீங்க அடுத்தவங்களை பத்தி நீங்கள் கமெண்ட் அடிக்காதீங்க மேசராசிக்கு நான் கொடுக்கக்கூடிய பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்க உண்டு உங்கள் வேலை உண்டு உங்களுடைய பணி உண்டு அதோட போயிட்டே இருக்கணும் அடுத்தவங்க வேலையில தலையிடுறதோ அடுத்தவங்களை பத்தி பேசுறதோ பொறுமை இல்லாமல் ஒரு இடத்த விட்டு வெளியில வர்றதோ இருக்கக்கூடாது இந்த காலகட்டங்களில் பொறுமை வந்து சனியினுடைய அமைப்பு சனி காத்திருக்கக்கூடியவர் ராகுபவனும் சனியினுடைய காரத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா காத்திருத்தல் காலம் வரும் வரை காத்திருத்தல் வந்து சனியுடைய காரத்தும் அதை கையில பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான வளர்ச்சியை சனி பவான் கொடுத்துருவார் அதுவும் மேஷத்துக்கு பாதகாதிபதியான சனி பவான் அவர் வந்து விரை சாதாரணத்துல வரும்போது நீங்க காத்திருந்தீங்க அப்படின்னா மட்டும் உங்களுக்கு தேவையான எல்லா யோகங்களும் எப்பவுமே கிடைக்கும் ஆனா மேசம் காத்திருக்காத ராசி இதுதான் உண்மை இருந்தாலும் என்னுடைய பணி அப்படிங்கிறது நீங்க இந்த காலகட்டத்தில் காத்திருந்தால் நன்மை வரும்னு சொல்லக்கூடியது என்னுடைய வேலை அதை நான் கரெக்டாக செய்கிறேன் நீங்கள் காத்திருந்தீங்க அப்படின்னா நீங்க காத்திருந்ததுக்கான ஒரு நற்பலன் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும் நீங்க உத்தியோகம் பண்ணக்கூடிய இடத்துல பர்மனெண்ட்டாக நீங்க வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உத்தியோகம் வேலையில இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அங்கே இருக்க உண்மைத்தன்மையை நான் சொல்லிட்டேன் அதே சமயத்தில் நீங்க ஜாப்ல இருக்கீங்க அதே ஜாப்ல இன்னொருத்தருக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் பொறுமையாக காத்திருக்கணும் ரெண்டாவது விஷயம் அவங்களுக்காக நீங்கள் ஜாமீன் எடுத்துக்கூடாது அவங்களுக்கான ஒரு வாரண்ட்டி கேரண்ட்டி இதெல்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடாது நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு உங்கள் பணி உண்டு அப்படிங்கிறத நான் சொல்லிவிட்டேன் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இங்கே வலியுறுத்தி சொல்லியிருக்கோம் அதே நேரத்தில் திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணம் அப்படிங்கிறது ஆயிரம் காலத்து பயிருங்க குரு உங்களுக்கு மூணாம் இடத்துல வந்திருக்காங்க கண்டிப்பாக நல்ல வரணும் அமைங்க மூணாம் இடத்துல இருக்க குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பார் அது அந்த மூணாம் வீட்டிலேருந்து அஞ்சாம் வீட்டை அமையும் லவ் மேரேஜுக்கான சக்ஸஸ்ஃபுல்லான காலகட்டம் இந்த மேசராசிக்கு அதே நேரத்துல வரண் தேடி இருக்கவங்களுக்கு சரியான வரண் சரியான இடத்துல இருந்து வந்து உங்களுக்கு அமையும் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதமும் நீங்க பார்த்துக்கணும் அது நீங்க பாத்துக்கோங்க ஆனா கோச்சார கிரகங்களுக்குன்னு ஒரு வலிமை உண்டு கோச்சார கிரகங்கள் கோச்சாரத்துல சில விஷயங்களை பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு அ அதிகாரம் உண்டு அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கணும் அப்படின்ற ஒரே தீர்மானத்தோடு தான் சனி பகவான் பயிற்சியாகி மீனராசிக்கு ராசிக்கு வர்றாங்க அதே மாதிரி குடும்ப தெய்வம் குல தெய்வம் இந்த வழிபாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வழிபாடுகளை ப்ரேக் பண்ணாமல் நீங்கள் எடுத்து செய்யணும் குல தெய்வம் குடும்ப தெய்வம் இன தெய்வம் இதெல்லாம் எடுத்து நீங்கள் வழிபாடு பண்ணணும் இதில் எந்த ஒரு தடங்கள் தாமதம் இதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது மேசராசி அன்பர்களே ஏன் அப்படி சொல்றோம் உங்களை அழுத்தி சொல்கிறோம்னா மேசராசிக்கு தான் அந்த தன்மை வரும் மேசராசிக்கு தான் அந்த பொறுப்பு வரும் நீங்கள் தான் எடுத்து நீங்கள் தான் செய்யணுன்ற ஒரு இடம் வரும் அந்த விரேச்சனையாக வரும்போது பலரும் பலதை பேசுவாங்க அதெல்லாம் காதில் வச்சுக்கூடாது காதில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பொறுமை இழந்துடுவீங்க ஏன்னா நீங்கள் பொறுமை இல்லாத ராசிக்காரங்க பொறுமை இழந்தோம்னு சொன்னால் அந்த காரியத்தை ஒரு பொறுமைன்றது ரொம்ப தேவை அந்த அந்த வழிபாடுகளை எடுத்து செய்யுங்க கோயில் கட்டக்கூடிய பாக்கியமே உங்களுக்கு உண்டுன்னு நான் சொல்றேன் கோயில் கட்டுவீங்க ஆலை பணிகளை செய்வீங்க அதே நேரத்துல உங்களுடைய குலதெய்வம் இன தெய்வம் குடும்ப தெய்வம் இந்த தெய்வங்களுடைய வழிபாடு இந்த இந்த டைம்ல வந்து உங்களுக்கு வந்து சனி பவன் மீன ராசி பயிற்சி தான் அது நடக்கும் ஏன்னா குரு அப்படிங்கிறது இறைவன் அர்த்தம் அப்ப இறை வழிபாட்டுக்கான இடத்துக்கு சனி பவன் வராங்க அந்த இடத்துக்கு வரும்போது வெளிநாட்டு பயணங்களையும் வெளியூர் பயணங்களையும் உங்களுக்கு அதிகமாக மேசராசிக்கு கொடுக்கும் அதன் மூலமாக யோகங்களையும் யோக பாக்கியங்களையும் கொடுக்கும் அதையும் நீங்கள் வந்து கரெக்டாக செய்யணும் அதே நேரத்தில் இந்த வழிபாடுகளையும் கரெக்டாக செய்யணும் பொறுமை ரொம்ப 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 அவசியம் இந்த ஏழரை நாட்டு சனி காலகட்டங்களில் திருமண வாழ்க்கை நம்ம சொல்லியாச்சு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் இப்போ டென்த்து படிக்கிறீங்க டுவெல்த்து படிக்கிறீங்க நீட் எக்ஸாம் படிக்கிறீங்க அல்லது ஒரு மருத்துவராக படிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப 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 பொறுமை தேவை நீங்க படிக்க போன இடத்துல படிப்பை மட்டும் தான் அதை விட்டுட்டு படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள கவனம் செலுத்த கூடாது கவனம் செலுத்த கூடாது உங்க வேலை என்ன படிக்கத்தானே போயிருக்கீங்க படிப்பை மட்டும் கவனம் செலுத்துங்க அதே நேரத்துல பார்ட் டைமா படிக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம் பொறுமையும் நிதானமும் தேவை புரிஞ்சு படிங்க ஏன்னா உங்களுக்கு குரு மூணாம் இடம் மூணாம் இடம் தான் மனசு ஆள் மனசு அப்படிங்கிறது குரு ஸோ அதனால படிப்புக்கு நல்லா இருக்கும் ஆனாலும் உங்களுடைய மனதில் தேவையற்ற எண்ணங்கள் தேவையற்ற சிந்தனைகள் மன அழுத்தங்கள் குழப்பங்கள் கவலைகள் இதெல்லாம் ஓடுரும் சரிங்களா அதாவது நான் வெளிப்படையாவே சொல்கிறேன் நீங்கள் படிக்க போறீங்க டு டுவெல்த்து டென்த்து அப்படிங்கிறது டீனேஜ் காலகட்டம்னு பேர் இந்த டீனேஜில் என்ன உணர்வுகள் மாணவர்களுக்கு வரும்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் ஸோ அங்கே தான் தடுமாற்றம் வரும் படிக்க போனால் படிக்கிற வேலையை மட்டும் பார்க்கணும் அதை விட்டுட்டு லவ் பண்ணுறேன் கிரஷ் இருக்கு இந்த வெங்காயம்லாம் உங்களுக்கு தேவையில்லை சரிங்களா படிக்க போன இடத்துல தான் பார்க்கணும் அதாவது நம்மளை வந்து தாய் தகப்பன் வந்து இரு கண்களாக பாவிச்சு கண்ணை காட்டிலும் ரொம்ப ஒரு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு உங்களை வந்து படிக்க வைக்கிறாங்க அதனுடைய தன்மை உங்களுக்கு புரியணும் தாய் தகப்பனை நீங்க ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்கணும் வருவாங்க போவாங்க வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும் உணர்வுகள் எல்லாருக்குமே இருக்கு இல்லாம இல்ல ஆனா படிக்கிற காலகட்டங்கள் முடிங்கிறது திரும்பி வராது இதுவே அறுபது வயதிலும் காதல் உண்டுன்னு பாடல் உண்டு சரிங்களா அறுபதிலும் காதல் வரும்னு சிவாஜி கணேசனே படிக்காரு அது பொறுமையை பாத்துக்கலாம் ஆனா படிப்புன்றது போனால் நாள் திரும்ப வராது சரிங்களா படிப்புல மட்டும் கவனம் தேவை ஆனா படிப்பை தவிர எல்லா கவனமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வரும் மன அழுத்தம் வரும் குழப்பம் வரும் கவலை வரும் ஆனா இது தேவையான இது தேவையில்லாத ஒரு வெங்காயம் சரிங்களா இந்த அழுத்தம் வந்து மன அழுத்தம் வந்து தேவையான யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம் அது தேவையற்ற ஒரு விஷயமா இருக்கும் அதை தூக்கி போட்டீங்க அப்படின்னா உங்களோட படிப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஏன்னா நம்ம வந்து என்னதான் ஒரு ஏழரை சனி நடக்குது அஷ்டமச்சினி நடக்குது அர்த்தாஷ்டம சனி நடக்குது கண்டகச்சினி நடக்குது எது நடந்தாலும் சரிங்க நமக்கு தேவை படிப்பு இந்த காலகட்டத்தில் படித்து ஒரு நல்ல மார்க் மதிப்பெண் எடுத்தால் மட்டும்தான் நம்மளுடைய தாய் தகப்பனை வந்து இந்த உலகத்துல நம்ம அறிமுகப்படுத்த முடியும் அவங்க தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து உங்களை படிக்க வைக்கிறாங்க அவங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதை அங்கீகாரன்றதை நீங்க ஏற்படுத்தி கொடுக்கணும் பொதுவாகவே நமக்கு ஒரு பரிகாரம் உண்டு என்னன்னு கேட்டீங்கன்னா முதல்ல எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் சரி கணபதியை வழிபாடு செய்யணும் தாய் தகப்பனை மதித்து வழிபாடு பண்ணணும் வழிபாடுனா அவங்களுக்கு பூஜை கற்புரம்லாம் காட்டணும் அவசியம் இல்லை அவங்க மனசு வருத்தப்படாமல் நடந்துக்கணும் இதுதான் பரிகாரம் சரிங்களா உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய நில எதுன்னா தாய் தகப்பன் தான் அதாவது கல்யாணமே நடக்கலன்னு சொல்றீங்க குழந்தையே இல்லைன்னு சொல்றீங்க மேசராசி லக்னம் மட்டும் இல்லை எல்லாருக்கும் ஆனா அதுக்கு மேஷத்துக்கு மட்டும் தான் ரொம்ப அக்யூரேட்டாக பிடிக்கும் நங்குற மாதிரி பாயும் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய தாய் தகப்பன ஒன்றா நிற்க வச்சு அவங்க காலில் விழுந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களுக்கு பாத பூஜை மட்டும் செஞ்சு விடுங்க கல்யாணம் இல்லையா நிச்சயமா கல்யாணம் நடக்கும் அவன் ஜாதகத்தை சுக்கர நீச்சம் சுக்கரனே இல்லைன்னு சொன்னாலும் சரி திருமணம் நடக்கும் அதே நேரத்துல குழந்தையே இல்லை குழந்தைக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாலும் கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும் சரிங்களா ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்ல சில விஷயங்கள் உண்டு ஜோதிடம் உண்மை ஜோதிடம் எந்த காலகட்டத்திலும் எழுதின எழுத்து வந்து அழியாது ஆனாலும் சில விஷயங்களுக்கு மாற்றம் உண்டு அப்படிங்கிற அடிப்படையில் இந்த விஷயங்களா வருது